நூறு சென்மம் நமக்கு போதுமா? வேற வரோம் ஏதும் கேட்போமா? சாகா வரோம் கேட்போம். அந்த சாமிய காத்தா.
வணக்கம், நாங்க TND surprise டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். அண்ணாண்ட பேர்?
சுரேஷ் பாபு.
ஆ, சுரேஷ் பாபு.
சுரேஷ் பாபு.
உங்களோட பேர்? திலக்ஷா. ஓகே, இன்றைக்கு இருவரும் வந்து திருமண பந்தத்துல இணைகிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு விஷ் பண்ணி தங்களோட வாழ்த்துக்களை இந்த கிஃப்ட் மூலமா தெரிவிக்கணும்ன்றதுக்காக உங்களுக்கு ஒரு 50,000 ரூபா காசு வச்சு ஒரு காசுலேயே தந்திருக்காங்க. சரி, இப்ப நாங்க கொஞ்சம் கதைப்போம் என்ன? சரி, யார் தந்திருப்பா? மாமா. என்ன பேர்? ஆ, அண்ணாண்ட சைடுன்னு சொன்னா? ஏ, உங்களோட சைடால வந்திருக்காதா? ஆ, தந்திருக்க மாட்டாங்களா? ஆனா எனக்கு உங்களோட சைடுன்னு தானே சொன்னாங்க. என்ன?
வேணும் சைடு தான்.
ஆ,
வேணும் சைடு தான்.
உங்களோட சைடு
வேணும் சைடு.
இல்ல, உங்களோட சைடுன்னு தான் சொன்னாங்க.
தம்பியா இருக்கு.
தம்பியா? என்ன பேர் அவருக்கு?
வா.
துவா. இல்ல,
இல்லையா?
இங்கே அவங்க வரையில வரையில வராத ஒரு ஆள் தான் தந்திருக்காங்க.
இங்கே வரையில.
யாரு? சிவனே மிக்கிக்குள்ளேயும் ஆள் நிக்கலாம், தந்தாலும் அதுக்குள்ள நிக்கலாம். என்ன
தெரியல.
யாருன்னு பாருங்க சிவனே, நம்ம அதுக்குள்ள நிக்கிறாள தெரியுமோன்னு. யாரு? என்ன அண்ணன் முழுசுற யாரு இறக்கம்? என்ன யோசிக்கிறீங்களா? யாருண்டு? யாரு தெரியாதா? அக்காக்கு சித்தப்பா. என்ன பேர் அவங்களுக்கு? கயேந்திரகுமார். வேற அவங்கதான். ஆ, மாமா இல்ல, வேற. நான் தான் சொல்லணுமா? நான் சொன்னா சர்ப்ரைஸ் போடுமேப்பா. பேர் நான் சொல்லுவான்.
நீங்க கொடுத்தா கண்டுபிடிக்கிறோம்.
ஆ, நான் இப்ப எத்தனை குழு தந்துட்டேன்னு சொல்லுங்க.
நீங்க கொடுத்தா கண்டுபிடிக்கிறோம்.
அப்ப அவங்க வரையிலேன்னு சொல்லிட்டேன், உங்களோட ரிலேட்டிவ்னு சொல்லிட்டேன்.
இங்க இருக்கிறாங்களா?
இதுக்கு மிஞ்சி நான் பேர் தான் சொல்லணும்.
இங்க இருக்கிறவங்க வெளிநாட்டு இருக்கிறாங்க.
ஆ,
இங்க இருக்கிறவங்க வெளிநாட்டு இருக்கிறாங்க.
இங்க வரையில அவங்க.
இங்க பேர் இல்லை.
யாரு? சரி, அப்ப இதை கண்டுபிடிக்கணும் இல்ல, நான் கொண்டு போனோம் கிஃப்ட் எல்லாம் கொண்டு போவோம். என்ன அவர் தான் கொண்டு போறேன்னு சொல்றார். என்ன செய்வோம்? ரெண்டு பேரும் கதைக்கணும், என்ன சொல்லணும்? மேரண்டு மாமா, மாமான பேர் அவர் தான் தந்திருப்பார். சரி, நீங்க சொன்னதுக்குள்ள ஒரு ஆள் யாருன்னு சொல்லுங்க. சரியா? நீங்க இப்ப சொன்னீங்க தானே ஒரு கொஞ்சம் பேர் பேர், அவரும் சொன்னவர். அதுக்குள்ள சொன்ன ஆக்கள்ன்ற ஒரு ஆளுன்ற பேர் தான். கடைசியா ஒரு சான்ஸ் தாருனா சரியா சொல்லணும். யாரு? இல்ல, நீங்க தப்பா சொல்லு. சரி, அப்ப இத பாப்போம் என்ன, இத பார்த்தா தெரியும் தானே? அக்கா இதை கொடுங்க, இத கொடுத்தா தெரியும் என்ன, இத பார்த்தா தெரியும் பாருங்க. அதுக்கு அது விளையாட்டு, அது விளையாட்டு பிரச்சனை இருக்கா அதுல? சித்தப்பா. ஓகே, நீங்க சொல்லல தானே, மாமான்னு தானே சொன்னீங்க. கடைசியா நான் ஒரு சான்ஸ் தந்து கேட்க என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? மாமான்னு தானே சொன்னீங்க, சித்தப்பா சொல்லல தானே. சரி, அடுத்தது இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது, அதையும் கொடுங்க. சித்தப்பா, சித்தப்பா, அண்டி, தங்கச்சி, தங்கச்சி இவ்வளோ பேரும் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த பரிசை தந்திருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு 50,000 ரூபா காசு, ஃப்ரேம் எல்லாமே தந்திருக்கிறாங்க. என்ன சொல்ல போறீங்க? வேற யார் இங்க வந்து நிக்கிறது அப்ப? சரி, அண்டியும் தங்கச்சி என் பேரை சொல்லுங்க. சரி, மாலையை போடுங்க. என்ன சொல்ல போறீங்க? அவங்க நிக்கிறாங்க எல்லாரும் பக்கத்துல, சொல்லுங்க என்ன சொல்ல போறீங்க? Thanks. எதிர்பார்த்தீங்களா இப்படி ஏதாவது செய்வாங்கன்னு? ஓகே, ஹாப்பியா? சந்தோஷமா எப்பவும் இருக்கணும். இன்றைக்கு இருமணங்கள் ஒரு மனமாகி சந்தோஷமா எப்பவுமே இந்த லைஃப் இப்படியே 100 வருஷத்துக்கு வாழணும், 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு சொல்லி எங்க TND surprise சார்பாகவும் வாழ்த்துறோம். Wish happy married life.
ஆடுறா ஆடுறா அது படம் மாதிரி ஆடு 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 ஆ ஆடு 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 இந்த ஆடு.
குடிக்கிற அசிம்பளத்துக்கு கூட ஆடுவோம். பாட்டு பிள்ளை, பாட்டு பிள்ளை, இல்லாட்டி ஆடலாம். நீயா நான் ஆடுவோம், ரெண்டு பேரும் ஆடுவோம். சரி, நான் அவள் போட்டோ போட்டோ.